வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை பகுதி தாங்க. நிலக்கோட்டை பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் மொத்தம் எழுபத்தி ஒரு ஏக்கர் தரிசு நிலமாக நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்லேயே வந்திருக்கு எழுபத்தி ஒரு ஏக்கரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு ஏக்கர் ஒரு ஒரு நபருடையது, மீதி ஏழு ஏக்கர் வந்து இன்னொரு நபருடையது. மொத்தமாக பக்கத்து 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 பக்கத்துலேயும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எழுபத்தி ஒரு ஏக்கர் தரிசு நிலம் சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம், நேரில் வாங்க. தார் ரோடு பேஸில்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐ ஐநூறு டு அறநூறு அடி வருங்க. தார் ரோடு பேஸில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சரியான இடங்க. ஊருக்கு அவுட்டரில் அருமையான நிலம், தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுது. சுற்றிக்கு பாருங்கள், நிலம் சமதளமாக தான் இருக்குது. நல்லா செம்மண் பூமி தாங்க, அருமையான நிலம். வந்து நேரில் வந்து இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா மேற்கொண்டு நம்ம பேசிக்கலாங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.